மொத்த பட்ஜெட்டு உங்களுக்காண்டி ஆறு லட்சம் ரூபாய்க்கு தொண்ணூறு சென்ட் இடம். கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினைக்கவங்க, அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கணும் பக்காவா ஒரு ரெண்டு பேர். ஏன்னா இது என்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தீங்கன்னா ஆளுக்கு மூணு மூணு லட்ச ரூபா போடுங்க. இந்த சைடு நாற்பத்தஞ்சு சென்ட், இந்த சைடு நாற்பத்தஞ்சு சென்ட், இந்த மாதிரி பிரித்து வாங்கி தரேன். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. முடிஞ்சளவு நல்லது பண்ணி விடுதேன். எங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் ஹைவே, நம்ம தூத்துக்குடி டு மதுரை ஹைவேலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டருங்க. இது ஊர் பேர் பார்த்தீங்கன்னா டி அருணாச்சலபுரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதுமாரி பாரதியார் பிறந்த ஊரும் பக்கத்தில் இருக்குது. கீழே ஈரா மேலே ஈரா போனோம்னா ஒரு மூணு கிலோமீட்டரு. சேவுக்கு ஃபேமஸான ஊர். இடம் எப்படி இருக்கும்? கிழமை நிலம் ஜம்முன்னு இருக்கனால ஒரு செட்டு கோழி பண்ணை போடலாம். தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்கும். பக்கத்தில் கிணத்துலலாம் தண்ணி மேலே வர கிடக்கு. வாங்க அடிச்சிருவோம். முடிஞ்ச வரை கூப்பிடாங்க. என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சாதான் உடனே உடனே காட்டும். அதனால் ஃபாலோ பண்ணி தம்பி வீடியோ அப்பப்போ பாருங்கள். இடத்த வந்து பாருங்கள். நிறைய இடங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய இடத்த வந்து பாருங்கள். களத்தை சந்திங்க. அப்படின்னா நிலவரம் தெரியும். ஏன்ட்டு எடுக்கிறனாலும் யார்கிட்டயா ஒருத்தர் எடுங்க இடம். என்னைக்குனாலும் கூடும்.